பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தமும் ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படி உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு ஒப்புரவாகும்படி உங்களை அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வவல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நன்றாக கவனி. இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின் படியானதல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதுமில்லை, மனுஷனால் கற்றதுமில்லை. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் ஜீவ பிரமாணமுமான பூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நாம் பெற்ற ஞான ஸ்நானமும் கிருபை வரமாகிய நித்திய ஜீவனும் என்ற தலைப்பிலே இன்று ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் அடிப்படையாக கற்பிக்கப்பட்டபடி கர்த்தருடைய பார்வையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஞான ஸ்நானத்தை குறித்தும், விசுவாசத்தால் கர்த்தரால் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டதால் கிருபையினாலே நித்திய ஜீவனுக்குள்ளாக்கப்படுவதை குறித்தும் வார்த்தையாகிய மகிமையின் கிறிஸ்துவனிடத்தில் கற்றுத் தேர்வோம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, யோவான் ஏழு முப்பத்தெட்டின் கட்டளையின்படி எபிரேயர் பதினொன்று ஒன்றின் வேத வாக்கியங்களின்படியான உங்கள் விசுவாசத்தால் இந்த செய்தியை கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களான உங்கள் இருதயத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி இது மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்படுகின்றது. அவ்விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவை விட்டு விலகிறதால் கண்களும் இருதயமும் கர்த்தரால் திறக்கப்படாததால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை விட்டு புறம்பே இருக்கின்றவர்களுக்கோ இந்த உபதேசம் என்றென்றைக்கும் உணர முடியாத விளங்காத சத்தமாகவே இருக்கின்றது. அதனால் லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்றின் கட்டளைகளின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர் அல்லாதவர்கள் இந்த செய்தியை இருதயத்தில் உணர்ந்து கொள்ளவே முடியாது என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் வெளிப்படுத்துகின்றவர்களை நன்றாய் கவனியுங்கள். ரோமர் ஐந்து இருபதில் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று என்று உபதேசிக்கப்பட்டதால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ? கூடாதே. ஏனென்றால் முன்பாகவே விசுவாசத்தினால் உண்டான தேவநீதியினால் பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? எனவே புரட்டு உபதேசக்காரர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் எட்டு வசனங்கள் மேலும் உங்களுக்கு வெளிப்படுத்துவது என்னவென்றால், அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களில் மகிமையின் பிதாவின் கட்டளைப்படி பரிசுத்த ஆவியினால் கிறிஸ்து இயேசுவுக்குள் உள்ளாக ஞான ஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கின்றீர்களா? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றதை இப்பொழுதாவது அறிந்து கொண்டீர்களா? மேலும் கிறிஸ்துவுக்குள் இருந்த பிதாவின் மகிமையினாலே மரித்தோரிலிருந்து அவர் எழுந்தது போல நாமும் இப்பொழுதே அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றதினால் மகிமையின் கிறிஸ்துவின் புதிதான நித்திய ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகும் இந்த யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டின் தீர்க்க தரிசனத்தின்படியான ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். இப்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டதினால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டான் என்று அறிந்திருக்கிறோம். இப்படி மரித்தவன் பாவத்துக்கு நீங்களாகி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. ஆகையால் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் பிலிப்பியர் மூன்று பத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளைப்படி நாம் தகுதிப்பட்டதினாலே மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட நித்திய நித்தியமாக பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகின்றோம். அப்படியே பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையினால் நம்மை நடத்துகின்றார். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதிமூன்று வசனங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வெளிப்படுத்துவது என்னவென்றால், மரித்தோரிலிருந்து தம்முடைய மகிமையின் பலத்தினால் எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கின்றோம். மரணம் ஒருபோதும் அவரை ஆண்டு கொள்வதில்லை. நன்றாக கவனியுங்கள், கர்த்தராகிய கிறிஸ்து என் பாவத்துக்கென்று ஒரு தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது அவருடைய மகிமையினாலே நித்திய நித்தியமாக பிழைத்திருக்கின்றார். அப்படியே மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஞான ஸ்நானத்தினாலே மரித்த நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் இப்படி உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டதினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அவருடைய மகிமைக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். எனவே பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருக்கும்படி உங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக மகிமையின் கிறிஸ்துவின் மகிமைக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக சர்வ வல்லமுள்ள கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுங்கள். சற்றே உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இப்படித்தான் இன்று உங்கள் கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வு இருக்கின்றதா? நன்றாய் கவனியுங்கள். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பத்தொன்பது வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றதை கவனியுங்கள். இப்படி நீங்கள் கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் எபிரேயர் பதினொன்று ஒன்றில் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றபடியே விசுவாசிக்கின்றதினால் நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் தன்னுடைய வார்த்தையால் சர்வத்தையும் சிருஷ்டித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதனால் என்ன? நாம் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமோ? கூடாதே. மகிமையின் கிறிஸ்துவுக்குள்ளாக யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டின் தீர்க்க தரிசனத்தின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மரணத்துக்குள்ளாகும் ஞான ஸ்நானத்தினால் பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? நன்றாய் கவனி. யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு வசனங்களின் கட்டளைப்படி ஆத்தும மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் ரோமர் ஒன்று பதினேழில் அறிவிக்கப்பட்டுள்ள சுவிசேஷத்தின்படியான தேவ நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் சரி, இவைகளில் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை நீங்களே அடிமையாக ஒப்புக் கொடுத்திருக்கின்றீர்களோ அதற்கே கீழ்ப்படுகின்ற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? அப்படியானால் இப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படி இப்பொழுது இவைகளை குறித்த தேவ ரகசியங்கள் வெளியரங்கமாக உங்களுக்கு அறிவிக்கப்பட்டதினாலே கர்த்தரை சந்திக்கின்ற வேளையிலே இனி போக்கு சொல்ல உங்களுக்கு இடமில்லை என்று கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தி உணர்த்துகின்றதை நன்றாய் கவனியுங்கள். அவ்விசுவாசத்தினால் உண்டான மரணத்துக்கு ஏதுவான பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாயிருந்த காலத்தில் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதிக்கு நீங்கினவர்களாயிருந்தீர்கள். விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்றவர்களே, இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகின்ற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவு மரணமே. இப்பொழுது விசுவாசத்தால் கீழ்ப்படிந்து மகிமையின் கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவினிடத்தில் ஞானஸ்நானம் பெற்ற நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். அழைக்கப்பட்ட ஆத்மாவே, இப்பொழுது நீ எங்கே இருக்கின்றாய்? வார்த்தையாகிய கர்த்தர் எச்சரிக்கின்றார். அவ்விசுவாசத்தினால் உண்டாகும் பாவத்தின் சம்பளம் மரணம். மகிமையின் பிதாவின் கிருபை வரமோ நம்முடைய கர்த்தரும் மகிமையின் பிதாவின் காணக்கூடிய ரூபமுமான என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நாம் பெற்ற ஞானஸ்நானத்தினால் உண்டான கிருபை வரமாகிய நித்திய ஜீவன், அதில் நீ நிலைத்திருக்க மகிமையின் கர்த்தர் கற்றுக் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார். ரோமர் ஆறாம் அதிகாரம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அடிப்படை உபதேசங்களை உணர்ந்து கொண்டீர்களா? மனம் திரும்புங்கள், கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருங்கள். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. அழைக்கப்பட்டவர்களே, மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாக உங்களை அழைக்கின்றேன். ஒன்று யோவான் ஐந்து ஒன்றின்படி விசுவாசித்ததால் அப்போஸ்தலனாகிய எனக்கு சகோதரனானவர்களே, நீங்கள் என்னோடு கூட கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகின்றபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன். இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகின்றேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை, அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற கிறிஸ்து இயேசு எனும் இரட்சகர் வர எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக அவர் அவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாளில் மறுரூபப்படுத்துவார். முற்காலத்தில் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த எபேசியர் ஐந்து எட்டின் எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கு ஏற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு ஐந்து பதினேழு பதினெட்டின் கட்டளையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி அறிவிக்கப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட நீ சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு நீ செவி கொடுத்து அதை நீ உணர்ந்து கொள்வதனால் புசித்து உனக்கு உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் இப்பொழுது நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகி இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய அவருடைய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.